வணக்கம் நண்பர்களே, வீட்டு மசாலாவோட சால்னா மசாலா பொடி வச்சு எப்படி சால்னா செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வணக்கி அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயம் 150 கிராம், எண்ணெய் 50 ml, தக்காளி 2, இஞ்சி 1 இன்ச்சு, பூண்டு 10 பல், துருவிய தேங்காய் 1, பொட்டுக்கடலை 70 கிராம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சியும் பூண்டும் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் துருவி தேங்காய், ஒரு முழு தேங்காய் துருவுனதை போட்டு வதக்கிக்கோங்க. தேங்காய் ரொம்ப வதக்க வேண்டியதில்லை, லைட்டாக வதங்கினா போதும். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் பொட்டுக்கடலை போட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது தாளிக்க தேவையான பொருட்கள்: எண்ணெய் 80 ml, தக்காளி 2, பச்சை மிளகா 4லேருந்து 6, வெங்காயம் 25 கிராம், மஞ்சத்தூள், உப்பு. வீட்டு மசாலாவோட சால்னா மசாலா பொடி 50 கிராம். கடாயில் எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா நல்லா வதக்கிட்டு அப்புறம் வெங்காயம் அதையும் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது மிதமான தீயில வச்சு வதக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சால்னா மசாலா பொடி 50 கிராம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நீங்கள் காய்கறி போடலாம், சிக்கன், மட்டன் எது வேணால் போடலாம். இல்லைன்னா ப்ளெயினாகவே அப்படியேவும் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். நம்ம பிளெயின் சால்னா தான் செய்கிறோம், அதனால் எதுவுமே போடல. உங்களுக்கு தேவையான பொருட்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் கொதிக்கணும். நீங்கள் சிக்கன், மட்டன் காயெல்லாம் போட்டிங்கன்னா அது வேகிற நேரத்துக்கு விட்டிங்கன்னா போதும். அது போடலினாலும் ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொதித்து முடிச்சு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். வீட்டு மசாலாவோட சால்னா மசாலா பொடி வச்சு செஞ்ச சால்னா ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.